வெப் ஆஃப் லைஃப்னா உயிர்கள் எப்படி ஒன்றோடு ஒன்று பிணைந்திருக்கு அப்படின்னு அந்த தலைப்பு. அதுல அவர் சொல்கிறார், நான் ஒரு பெரிய காட்டுக்கு போனேன், ஃபாரஸ்ட். அங்கே போய் நான் ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது, அவர் பெரிய விஞ்ஞானி, மண்ணுக்கு மேல மரங்கள், தாவரங்கள், செடி கொடிகள் இப்படி எல்லாம் நிறைய அடர்த்தியா இருக்கு. நம்ம மண்ணுக்கு மேல பாக்குறப்போ நமக்கு நல்லா தெரியுது, இது ஆலமரம், இது வேப்ப மரம், இது புளிய மரம், இது தேக்கு மரம், இந்த இந்த மரம், இது இந்த செடி, இந்த கொடி, இப்படி எல்லாம் நமக்கு நன்றாக தெரிகிறது. அதுக்கெல்லாம் பேர் வைக்கிறோம், புரிந்து கொள்கிறோம். கொஞ்சம் ஆராய்ச்சி செய்வதற்காக மண்ணை தோண்டி மண்ணுக்கு கீழே ஒரு பத்து அடி இருபது அடி உள்ள தோண்டி போய் இந்த வேர்கள்லாம் எப்படி இருக்குன்னு ஆராய்ச்சி செய்தால் அவர் சொல்றாரு, எந்த மரம் எந்த செடி எந்த கொடின்னே தெரியல. நாம வேப்ப மரம் நினைத்து கொண்டு கீழே உள்ள போறோம். ஆனால் அந்த வேப்ப மரத்தினுடைய வேர்களுக்கு ஆலமரம் உணவையும் நீரையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. தேக்கு மரத்தினுடைய வேர்களுக்கு சத்தை எல்லாம் வேப்ப மரம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. கீழே போனா அந்த தாவர உலகத்தினுடைய பின்னி பிணைந்த தன்மையை முற்றிலும் வேறாக இருக்கு. வெளியில பார்க்கும்போது தனித்தனியாக தெரிகிற தாவர இனம் மண்ணுக்கு அடியில போகும்போது எல்லாமே ஒன்றோட ஒன்று பின்னி பிணைந்து எது எத்தனை எதுன்னு புரிய முடியாத அளவுக்கு இருக்குன்னு சொன்னார்னா அதுதாங்க இந்து சமுதாயம். வெளியில பார்க்கறதுக்கு தான் நாம எல்லாம் நாடாரு, தேவரு, பிள்ளைமாரு, நாயுடு இப்படிலாம் தெரியும். கொஞ்சம் உள்ள தோண்டி போய் பண்பாட்டு ரீதியா நாம எல்லாம் உள்ள போய் பார்த்தா நாம் எல்லோருமே இந்து என்று தோன்றும் என்பதுதான் இந்த வெப் ஆஃப் லைஃப் என்று நான் சொல்வேன். நாம் எல்லாம் ஒன்றுதான், ஒரே ரத்தம் தான். இந்த ஜென்மத்துல கடவுள் உங்களை பிள்ளைமாரா இருக்க ஆசீர்வதிச்சிருக்காரு, அவ்வளவுதான். போன ஜென்மத்துல நாகராஜன் பிள்ளைமாரான்னு எனக்கு தெரியாது, அடுத்த ஜென்மத்துல அவன் பிள்ளைமாரா தான் பிறப்பானான்னு தெரியாது, வல்லாளத்தேவன் அடுத்த ஜென்மத்துல இதே சமூகமான்னு எனக்கு தெரியாது, கடவுளுக்கு தெரியும். அதனால மறு ஜென்மத்துல நம்பிக்கை இருக்கு நமக்கு. அதனால இந்த ஜென்மத்துல இந்த சமூகத்துல பிறந்திருக்கோம், இந்த ஜென்மத்துல இந்த சமூகத்திற்கு தொண்டு செய்கிறோம். அடுத்த ஜென்மத்துல எப்படி இருப்போம்னு தெரியாது, முன் ஜென்மம் எப்படி பிறந்தோம்னு தெரியாது. பார்க்கிற சமூகங்கள் அத்தனையுமே மதித்து போற்றுவதுதான் ஒரு நல்ல இந்துவாக, ஒரு நல்ல தமிழனாக, ஒரு நல்ல இந்தியனாக நமது கடமை. ஒரு நல்ல பாரதிய ஜனதா கட்சிக்காரனாகவும் அதுதான் நமது கடமையை நான் நினைக்கிற காரணத்தினால்தான் எல்லா சமுதாயங்களையும் நாம் போற்றுகிறோம், ஏற்றுக்கொள்கிறோம், அவர்களது பெருமையை அங்கீகரிக்கிறோம். பிள்ளைமார் சமுதாயத்திற்கு கூடுதல் முக்கியத்துவம். எனக்கு முன்னால பேசிய உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வரிசையா எல்லா சிறப்புகளையும் சொல்லிட்டு தான் இருந்தார். ஒரு காலத்துல அரசியலே நம்மகிட்ட தான் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க, உண்மைதான். ஒரு காலத்துல எழுபதுகள் வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் அவ்வளவு பிள்ளைமார் சமுதாயத்தினுடைய முக்கியத்துவம் இருந்தது. பழைய சினிமாக்கள்லாம் பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே ஹீரோ பேரு, அந்த வீடு எல்லாமே தான் வரும். சுந்தரம் பிள்ளை என்ன மிஸ்டர் பிள்ளை வாழ் அப்படிதான் கேரக்டர் பேரு அப்படிதான் வரும்.
எல்லாமே பிள்ளை பிள்ளை தான் வரும். கதாபாத்திரங்கள்லாம் அப்படிதான் அமையும். அதனால அப்படியெல்லாம் ஒரு காலம் இருந்தது. அது அரசியலை நான் மறுக்க முடியாது. ஆனால் அரசியல் என்பது எப்போதுமே எண்ணிக்கை விளையாட்டு தான் அரசியல். ஜனநாயகம்னா என்ன, அரசியல் என்ன, கேம் ஆஃப் நம்பர்ஸ். எந்த அளவு எண்ணிக்கை இருக்கு, அந்த தொகுதியில எவ்வளவு எண்ணிக்கை இருக்கு, அந்த கிராமத்துல எவ்வளவு எண்ணிக்கை இருக்கு என்பதை பார்த்துதான் அரசியல் களங்கள் தீர்மானிக்கப்படுகின்றன. அதனால எந்த ஒரு சமுதாயத்தையுமே அரசியல்வாதிகள் யாரையுமே ஒதுக்க ஒதுக்கிவிட முடியாது என்ற இடத்துலதான் பாலிடிக்ஸ் இருக்கு. பெரும்பான்மைக்கு மாத்திரம்தான் முக்கியத்துவம், சிறுபான்மைக்கு முக்கியத்துவம் இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம நாட்டில் போதிய ஸ்ட்ராட்டஜியோடு வியூகத்தோடு அந்த அரசியல் பொறுப்புகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது நமது கடமை அப்படிதான் நான் நினைக்கிறேன்.